ஆடும் விளையாட்டில் சதிவலையில் வீழ்ந்தனரே, தர்மம் இங்கு பலியானதே.
ஸ்ரீமத் பகவத்கீதையின் பத்தாவது போதனை இது. நான், என்னுடையது என்ற அகங்காரத்திலிருந்து உங்கள் மனதை விடுவிக்கவும். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகிறார், உங்கள் வேலையைச் செய்யும் போது செய்பவன் என்ற உணர்வை விட்டு நான், என்னுடையது என்பதை விட்டுவிடுங்கள். அப்போது நீங்கள் எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் விடுபடுவீர்கள். நான் மற்றும் என்னுடையது என்பதில் நீங்கள் எவ்வளவு அதிகமாக சிக்கிக் கொள்கிறீர்கள், நீங்கள் எவ்வளவு அதிகமாக துக்கம் மற்றும் மகிழ்ச்சியின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே இருப்பீர்கள். உங்களுடையது என்று நீங்கள் கருதுபவர்கள் பெரும்பாலும் உங்கள் துக்கத்திற்கு காரணமாகிறது. நான் என்று எங்கு சொன்னாலும் உங்களை நீங்களே நிரூபிப்பதற்காக மற்றவர்களை கவர உங்கள் மீது பாரத்தை ஏற்றிக் கொள்கிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் அல்லது இல்லை என்று யாரும் கவலைப்படுவதில்லை. அப்படியானால் ஏன் இந்த வீண் பந்தயத்தில் சோர்வடைய வேண்டும்? நான் மற்றும் என்னுடையது என்று நீங்கள் எவ்வளவு அதிகமாக நினைக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் வாழ்க்கையில் அதிக துன்பத்தை அனுபவிப்பீர்கள். உங்கள் துயரத்திற்கு மூல காரணம் உங்களுக்குள் இருக்கும் ஈகோ மற்றும் பற்றுதல். நீங்கள் நான் மற்றும் என்னுடையது ஆகியவற்றை விட்டுவிட்டால் அப்போதுதான் வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும்.
சதி செய்த சூழ்ச்சிதனில் கதியின்றி போயினரே, அதர்மம் இங்கு வெற்றியை பெற்றிடுமோ?